பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் மாதம் ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவன் உங்களை சிறப்பாய் நன்றாய் ஆரோக்கியமாய் நடத்துவாராக, உங்க எல்லைகளை விஸ்தாரமாக்குவாராக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். தொடர்ந்து காலை மன்னா நேயர்களை கர்த்தர் விசேஷவனமாய் இந்த ஆண்டு ஆசீர்வதித்து அவங்க எல்லையை பெரிதாக்கி எந்த தீங்கும் துக்கப்படுத்தாதபடி கர்த்தர் உங்களை காக்கப் போகிறார். ஒருவேளை உங்க வாழ்க்கையில நீங்க யோசிக்கலாம், எப்படி இனி நான் வாழப்போகிறேன், எப்படி தேவன் இனிமே ஆசீர்வதிக்க போகிறார், என்னை கொண்டு போய் விடுவதற்கு ஒருவரும் இல்லையே என்று சொல்லி யோசித்துக் கொண்டிருந்தால் உங்களுக்காக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். உங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து நன்றாக புரோஜனமானதை உங்களுக்கு அறிவித்து நடக்க வேண்டிய வழியிலே நடத்துவார் நம்முடைய ஆண்டவராகிய தேவன். விசுவாசிப்போம், நம்புவோம், தேவன் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், தற்பொழுது பரவி வருகிற அந்த விஷ காய்ச்சலானது நம்முடைய தேசத்தை விட்டு, நம்முடைய கிராமத்தை விட்டு, நம்முடைய குடும்பத்தை விட்டு நீங்கும்படியாக யாராவது பலவீனப்பட்டிருந்தால் சீக்கிரத்திலே கர்த்தர் அவர்களுக்கு சுகத்தை கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களையும் ஆரோக்கியத்தையும் கட்டளையிடுவாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் எசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். இனி கொடுமை உன் தேசத்திலும் அழிவும் நாசமும் உன் எல்லைகளிலும் கேட்கப்பட மாட்டாது. உன் மதில்களை இரட்சிப்பென்றும் உன் வாசல்களை துதி என்றும் சொல்லுவாய். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இதில் சொல்லப்பட்டிருக்கிறது மூன்று காரியங்கள்: கொடுமை, அழிவு, நாசம். இந்த மூன்றுமே நம்முடைய வாழ்க்கையில எழும்ப விடாமல் ஒரு தடையாக காணப்பட வேண்டும். இந்த மூன்று காரியங்களுமே நம்முடைய குடும்பத்திலே இருக்குமானால் நமக்கு எதிர்காலத்தில என்ன செய்ய போகிறோம் என்று யோசனை இருக்கும். கர்த்தருடைய பிள்ளைகள் அந்நிய தேசத்தை விட்டு எருசலேமிலே இருக்கிறார்கள். ஆனால் இந்த எருசலேமை முற்றுகையிடுவதற்கு தீக்கிரை காக்கினார்கள். கர்த்தருடைய பிள்ளைகள் துன்பத்தை அனுபவித்தார்கள் இந்த எருசலேமிலே. எனவே அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் எருசலேம் இனி எப்படி இருக்கும் என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. உன்னுடைய மதில்கள் இரட்சிப்பென்றும் உன் வாசல்கள் துதி என்றும் சொல்லப்படும் என்று சொல்லி, அதற்கு முன்பதாக கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எப்படி இருந்ததுன்னா, அவங்க தேசத்துல கொடுமை இருந்தது. இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது கொடுமையாய் பார்வோன் அவர்களை வேலை வாங்கினானா. அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க ஜீவன் கசப்பா இருந்தாதான் அவங்க வாழ்க்கையில இனி என்ன செய்வோம் என்ற நம்பிக்கை முழுவதும் அற்றுப்போன சூழ்நிலை தான் கர்த்தர் அவர்களை வெளியே கொண்டு வந்தார், புறப்பட செய்தார். உங்க வாழ்க்கையில கூட, உங்க குடும்பத்துல, உங்க கிராமத்துல, பட்டணத்துல, உங்க பிசினஸ்ல ஏதோ சந்தித்து கொண்டிருக்கிற சூழ்நிலை ஒரு கொடுமை போல இருக்கலாம். சில நேரத்துல சில சொல்லலாம், எனக்கு இதெல்லாம் நான் இழந்து போயிட்டேனே, இதெல்லாம் நாசமாயிட்டேன், அழிஞ்சு போயிட்டேன், எத்தனையோ வருடங்களுக்கு முன்பதாக நன்றாக இருந்தனே, மதியை இழந்துட்டனே அப்படி சொன்னா மீண்டும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பார். அந்த வாய்ப்பை கொடுக்கும் போது தக்க வைத்துக் கொள்ளுங்க. இனி கர்த்தர் உங்க எல்லையில எப்படி இருக்க போறாருன்னா, ரட்சிப்பு துதி அப்படி சொல்லி உங்க எல்லைக்குள்ளாக வரப்போகிறது. உங்க சரீர ரீதியாய் பலவீனப்பட்டிருந்தால் இனி கர்த்தரை துதித்து பாருங்கள், நிச்சயம் ஒரு விடுதலை உங்களுக்கு உண்டாகும். இப்படிப்பட்ட காரியத்தை கர்த்தர் அங்கே செய்தார். அழிவும் கொடுமையும் சந்தித்த எருசலேம்ல இனி எப்படி மாறிது அப்படின்னா, ரட்சிப்பு துதி அப்படி சொல்லி சொல்ற அளவுக்கு கர்த்தர் மாற்றிட்டார். இதை பண்ணினவரு உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா சிறையிருப்பு, எல்லா பிரச்சனை எல்லாத்தையும் மாற்ற அவரால் முடியும். கடன் பிரச்சனையை மாற்ற முடியும்னா முடியும். ஆனா நீங்க பொறுத்தரம் பண்ணி ஜெபிக்கணும். இனி நான் வாங்க மாட்டேன், இன்னைக்கு கொடுக்கக்கூடியவனா மாறுவேன்னு சொல்லி விசுவாசிங்க, அறிக்கை பண்ணுங்க, நல்ல வேலைக்கு போங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காக வருகிறேன். தொடர்ந்து ஆண்டவர் நீர் பேசின வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இனி எல்லைகளுக்குள்ளாக சமாதானம், சந்தோஷம், ரட்சிப்பு, துதி காணப்படட்டும். அழிவு நாசம் முற்றிலும் நீங்கட்டும். கொடுமை இந்த தேசத்தில் இருக்கக்கூடாது என்று ஜெபிக்கிறேன். பெரிய காரியங்களை செய்யுங்க. இந்த காலை மன்னா நேயர்களை விசேஷமா ஆசீர்வதித்து அங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்யுங்க. பிரயாணம் பண்ணுகிறவர்களை ஆசீர்வதிப்பீராக. சரீரத்தை பலவீனப்பட்டவர்களுக்கு நல்ல சுகத்தை கொடுப்பீராக. ஏதாவது தேவையோடு இருப்பார்கள்னா, மனித தேவை, ஒருவேளை பொருள் தேவை இருக்குன்னா கர்த்தர் அதை சந்திப்பீரான்னு ஜெபிக்கிறேன். ஊழியங்களை ஆசீர்வதிங்க. எல்லா ஊழியர்களுக்கும் நல்ல சுகத்தை கொடுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்திகளை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.